ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி கடலை பருப்பு வச்சு ஒரு ஸ்வீட் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தரலாம். கடலை பருப்பு நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச கடலை பருப்பு. எந்த அளவு கடலை பருப்பு எடுத்திருக்கோமோ அதே அளவு வெல்லம். நூறு கிராம் வந்து நம்ம கடலை பருப்பு எடுத்திருக்கோம், அதே அளவு நூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கோம். துருவிய தேங்காய் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நாலு ஏலக்காய், நெய் உங்களுக்கு தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஊற வச்ச கடலைப்பருப்பை வந்து நான் குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு விசில் விடுவேன், வெந்துடும். ஸோ அதனால் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறேன். வெறும் கடலைப்பருப்பை வேக வைக்க போகிறேன், எதுவுமே போடலை. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ இதை நான் வந்து ஆறினோடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். சும்மா போட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க, தண்ணியெலாம் ஊற்ற வேணாம். ஆறினோடனே போட்டு அரைச்சி காட்டுறேன். பாருங்கள், கடலைப்பருப்பை நல்லா அரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா வெல்லம் கரைஞ்சிட்டே வருது. பாகு பதம்லாம் கிடையாது, கொஞ்சம் கெட்டியாகணும், அதுக்காக தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறுகணுன்னே எடுத்துடலாம். ஸ்வீட் செய்வதற்கு நான்ஸ்டிக் தவா எடுத்திருக்கேன், ஏன்னா கொஞ்சம் ஒட்டாமல் வரும் ஸ்வீட்டு, அதனால். இப்போ பாருங்கள், அந்த வெல்லம் இருக்குல்லையா, வெள்ளை தண்ணி, அதை வந்து நான் வந்து ஊற்றிடுறேன். வடிகட்டி ஊற்றுறேன். இப்போ பாருங்க, வெள்ளை கரைசலை ஊற்றியாச்சு. இப்போ வந்து கடலைப்பருப்பை வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெல்லத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டேன். கெட்டி இல்லாமல் நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கணும் ஈவனாக. இப்போ நல்லா கலந்துட்டு இதில் வந்து ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஒரு ஸ்வீட் பண்ணாலும் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ கிண்டிக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அது என்னென்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். பாருங்கள், நல்லா கிளறிட்டே இருந்தோன்னா இந்த மாதிரி கெட்டியாக வரும். இந்த டைமில் வந்து தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் போட்டாச்சு. போட்டு கிளறிட்டு அதோட ஏலக்காய் சேர்த்துடலாம்.
ஏலக்காய் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் இறுகிடுச்சு. இப்போ நெய்யை கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், நெய் ரொம்ப வேணாம். உங்களுக்கு நெய் நீங்கள் ஜாஸ்தியாக நீங்கள் நெய் சாப்பிடுவீங்கன்னா நிறையா ஊற்றி செய்யுங்க. இல்லை கொஞ்சமாக தான் சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக கூட ஊற்றிக்கலாம். அது நம்ம டேஸ்ட். பாருங்கள், ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். என்னென்னா, இந்த ஸ்வீட்டை வந்து நெய்வேத்தியமாக வந்து ஹயக்ரீவ பெருமாள் சுவாமிக்கு வந்து படைப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த இந்த ஸ்வீட்டை தான் நெய்வேத்தியமாக வைப்பாங்க. அது எப்படின்னா, கடலைப்பருப்பு வந்து முழுசாக கூட போட்டு நீங்கள் வெல்லத்தில் க இது பண்ணி செய்யலாம். இல்லைன்னா கடலைப்பருப்பு ஒன்றாண்டா உடச்சி கூட செய்யலாம். நான் வந்து என்னென்னா நைஸாக அரைச்சி செஞ்சுருக்கேன். ஏன்னா சாப்பிடும்போது அது அல்வா டேஸ்ட்டு வரும். அதனால் வந்து நான் நைஸாக அரைச்சிட்டேன் மிக்சியில். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அப்படி செஞ்சுக்கலாம். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட்டாக கொடுங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, bye.